காவல்துறை காவல் நிலையத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒடுக்கப்பட்டாங்கன்னு நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறி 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 அவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கிற நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னா அது நீங்கன்றது வந்து யாராலும் மறுக்கவே முடியாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எப்பவும் சொல்றது ஒன்று தான், அமைப்பாய் திரளுன்னு சொல்லிட்டு. எப்பவுமே வந்து ஒரு தனி குரலுக்கு வந்து எப்பவுமே மதிப்பு இல்லை, ஒரு அமைப்பாய் திரளும் போது தான் அந்த குரலுக்கு வந்து மதிப்பு. அது மட்டும் இல்லாமல் நான் எழுத்தாளர் அசோகமித்திரனோட பெரிய வாசகன். அவரோட மரணத்துக்கு போய் அஞ்சலி செலுத்தின ஒரே அரசியல்வாதி நீங்கள் மட்டும்தான். அந்த ஒரு விஷயத்துல வந்து எனக்கு ரொம்ப உங்க மேல இருக்கிற மதிப்பு வந்து இன்னும் ரொம்ப பிடிச்சி. உங்க கூட பேசுறதுக்கும் உங்க பேசுறது கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன்.
நன்றி. மிக வேகமாக செந்தில்.
என்னுடைய பேர் செந்தில்குமார்.
லைவ்
நான் அண்ணனை பார்க்கறதுக்காக இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கேன். சில கேள்விகள் இருக்குங்க ஐயா. நன்றி நன்றி.
தாமோதரன் பரவாயில்லன்னாரு. அவர் அஞ்சப்பர்ல இருந்து இன்னைக்கு A2B வந்திருக்கிறாரு.
கொஞ்சம் ஃபோட்டோஸ்
அது மாத்திரம்தான்
லைவ் போடுறேன். நான் லைவ் போடுறதுக்கு நீங்கள் ஃபோட்டோஸ் வேணும்.
அவருடைய சிறிய அறிமுகம். நன்றி. இது இன்னைக்கு மீட் அண்ட் கிரீட். இது நிறைய பேர் இன்னைக்குன்றதுனால இந்த மாதிரி நம்மளுடைய அமர்வு இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இது எல்லாத்தையும் நிகழ்ச்சியை துவங்கும் முன் acknowledgement of country. I would like to acknowledge the traditional custodians of the land, past, present and future. இதுக்கு முன்னாடி ஹவுஸ் கீப்பிங், டாய்லெட்ஸ் இடது பக்கம் வழியாக செல்வதற்கும் எமர்ஜென்சி எக்ஸிட்டும் இடது பக்கம் வழியாக அமைந்திருக்கிறது. எல்லோரும் செல்போன், நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் சைலன்ஸில் போட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நமது திருமா அவர்களுக்காக முதலாவது மரியாதை செலுத்துவதற்காக Doctor Harun, Vice President of Periyar Ambedkar Thought Circle Australia அவர்கள் அவர்களுக்காக ஒரு சால்வை போர்த்திருக்கிறார்கள். நன்றி. பெரியார் அம்பேத்கர் சிந்தனை வட்டம் ஆஸ்திரேலியா, இது குறித்து ஒரு சிறிய அறிமுகம் கூறிவிட்டு பின்பாக நாம் அடுத்து திருமா, நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பது புரிகிறது. இருந்தாலும் இது ஒரு சின்ன வரலாறை கூறிவிட்டு நம் நிகழ்ச்சிக்கு செல்லலாம். பெரியார் அம்பேத்கர் சிந்தனை வட்டம் வழங்கும் டாக்டர் தொல் திருமா MP அவர்களின் மீட் அண்ட் கிரீட் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பேட்கா எனும் இந்த பயணம் பற்றி உங்களிடம் கூற இருக்கிறேன். புலம்பெயர்ந்த நாட்டில் ஏன் இந்த பயணம், ஏன் இந்த பேச்சு என்று எல்லாரும் கேட்க துவங்குவார்கள். நாம சில நேரம் குழந்தைகளை வளர்க்கும் பொழுதே சில நேரம் சிறு விஷயமாக சொல்லி வளர்க்கலாம். நானும் கூறியிருக்கிறேன், அவங்கவுங்க வேலை செய்யறதுக்கே சில பேருக்கு ரொம்ப தடுமாறிட்டு நம்ம செய்ய வைத்துக் கொண்டிருப்போம். அதையும் தாண்டி குழந்தைகளை நாம் வளர்க்கும் பொழுது உங்க